Pazhayapalli Appa Thiruthalam. 500 ஆண்டுகளுக்கு மேல் உருவமில்லா கடவுளை வணங்கும் மக்கள். பல நூறு ஆண்டு பழமையான புளிய மரத்தின் கீழே பிரகாசிக்கும் திருவிளக்கு. மும்மத மக்களும் ஒரே புனித தலத்தில் ஒற்றுமையுடன் வழிபட்டு வரும் அதிசயம். மத நல்லிணக்கத்தின் அடையாளமாய் விளங்கும் பழைய பள்ளி அப்பா திருத்தலம். கிட்டத்தட்ட 450 ஆண்டுகளுக்கு முன் பள்ளியாடி பகுதியில் கொடிய நோயால் வழக்கத்திற்கு மாறாக ஏராளமான மக்கள் கொத்து கொத்தாக மரணித்துக் கொண்டிருக்க, அப்போது அந்த பகுதியைச் சேர்ந்த அனைத்து பொதுமக்களும் ஒன்று கூடி தங்களுக்கு வந்த நோயை குணமாக்கி கிராம மக்களை மரணத்திலிருந்து காத்து அருளுமாறும், அப்படி கிராம மக்கள் அனைவரின் உயிர்காக்கும் பள்ளியப்பனுக்கு கஞ்சி தர்மம் செய்வதாகவும் வேண்டிக் கொண்டுள்ளனர். பள்ளியப்பாவின் அருளால் மக்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருந்த நோய் நீங்கி மக்கள் அனைவரும் உடல் நலம் பெற்று பெரும் துயரத்திலிருந்தும் கொடிய மரணத்திலிருந்தும் மீண்டு வந்துள்ளனர். அப்படி மீண்டு வந்த மக்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து எவ்வித பாகுபாடும் இன்றி ஒற்றுமையுடன் தங்களின் வேண்டுதலை நிறைவேற்ற பள்ளியப்பா திருத்தலத்தில் கஞ்சி தர்மம் செய்துள்ளனர். அன்று உயிர்காத்த அந்த கஞ்சி தர்மமானது நாளடைவில் சமபந்தி விருந்தாக இன்று உலக மக்கள் முன் பிரபலமாகி உள்ளது. வருடந்தோறும் மார்ச் மாதம் மூன்றாவது திங்கள் அன்று மும்மத பிரார்த்தனையுடன் சமபந்தி விருந்தும் இன்றளவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது என்பது பள்ளியாடி மக்களின் மாறாத பாரம்பரியம் மிக்க உயரிய குணத்தை பறைசாற்றுவது போல் அமைந்துள்ளது. அப்படிப்பட்ட உயரிய மனிதம், மேலோங்கிய ஒற்றுமை, மாறாத அன்பு இவற்றிற்கு ஈடு இணை இவ்வுலகில் இல்லை என்பதற்கு 450 ஆண்டுகளுக்கு முன் பள்ளியாடி பகுதியில் ஜாதி, மத, இன, மொழி பாகுபாடின்றி ஒன்றாக இணைந்த அம்மக்களின் வழிகாட்டுதலுக்கு இவ்வுலகமே தலைவணங்கி இருகரம் குவித்து வணங்க வேண்டியது அவசியமாகும்.
இந்த ஊர் இந்த பள்ளியாடி ஊர். இங்கே வந்து இந்த இடத்துக்கு பேர் வந்து பழைய பள்ளி திருத்தலம். இந்த இடத்துல வந்து என்னன்னாட்டா எனக்கு அறிவு 400 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த புளிய மரம் எல்லாம் இருக்குதான். இந்த இடத்த வந்து இந்த இடத்துக்கு பேர் புலிக்குட்டி விளை. இங்கே வந்து புலி குட்டி போட்டிருந்தான். பிறகு வந்து என்னன்னாட்டா தொற்று நோய் பரவுன சமயத்தில் மக்களாயிற்று எல்லாருமாயிற்று ஜெபம் பண்ணி என்ன யாரு என்ன எப்படி எப்படின்னு தெரியாது, ஒவ்வொருத்தருக்கும் பிரார்த்தனை பண்ணி அந்த இடத்துல வந்ததுனால நோய்கள் தீர்ந்திருக்கான்.
இப்போ இதில் வந்து அந்த வருஷந்தோறும் என்னன்னா மார்ச் மாதம் 3வது திங்கள் சர்வ மத பிரார்த்தனை பண்ணி சாப்பாடு சமபந்தி வைப்பா.
இங்கு 100 ஆண்டுக்கும் மேலாக பழமை வாய்ந்த புளிய மரம் ஒன்று உள்ளது. அந்த புளிய மரத்தின் கீழே பார்ப்பதற்கு அரிய விளக்கு ஒன்றும் உள்ளது. இத்திருவிளக்கில் முறையே இந்து, கிறிஸ்து, முஸ்லிம் என மும்மதங்களின் அடையாளச் சின்னங்களையும் மிகவும் நேர்த்தியாகவும் ஒற்றுமையின் அடையாளமாகவும் அத்திருவிளக்கில் அமைக்கப்பட்டிருப்பதை இன்றும் அங்கு நம்மால் காண முடியும். பள்ளியாடி மக்களின் மனங்களில் மட்டுமல்ல, அவர்கள் வழிபடும் திருவிளக்கில் கூட அந்த ஒற்றுமையை கடைபிடிப்பது என்பது போற்றுதலுக்குரிய மிக உயர்ந்த பண்பாகும். சுமார் 450 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இத்திருத்தலத்தில் பள்ளியப்பன் எனும் உருவமில்லாத கடவுளை இந்துக்கள் திருவிளக்கேற்றியும், கிறிஸ்துவர்கள் மெழுகுபர்த்தி ஏற்றியும், முஸ்லிம்கள் சாம்பிராணி ஊதுபத்தி ஆகியவற்றை ஏற்றியும் முழு நம்பிக்கையுடனும் மிகுந்த பக்தியுடனும் வணங்குவதை வழக்கமாகக் கொண்டுள்ளனர்.
இப்ப மழை பெய்யும் போது அந்த விளக்கு அணைஞ்சிட்டு தான் இருக்கு.
மழை பெய்யச்சில் எரியும், எண்ணெய் தீர்ந்தா அணையும்.
ம்.
எண்ணெய் தீர்ந்துன்னா அணைஞ்சிடும். எண்ணெய் விட்டு தான் இருப்போம். எப்படி எங்களுக்கு ஒரு மாதம் 5 டின் எண்ணெய் ஆகும்.
கண்டிப்பா எரிச்சிட்டே இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம். அதுக்கு ஒரு ஆள் உண்டு, தூக்குக்கு ஒரு ஆள் உண்டு, காலத்தை விளக்கு 3 பேர் உண்டு வேலைக்கு.
ம். அணையா விளக்கு.
ஆமாம்.
இது அணையாத விளக்கு.
அதுக்கு எண்ணெய் தீர்ந்தா நமக்கு அணையும்.
ம்.
எண்ணெய்
அதாவது உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு நீங்க எரிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது அந்த எண்ணெய் தீர்ந்தா
நைட்டில் வந்து கிட்டத்தட்ட விட்டுட்டு வச்சுட்டு போகக்கூடிய ஜீவத்தில் 9 மணி போல் விட்டுட்டுன்னா 10 12 மணி வரை எரியும். விடிய காலம் 4 மணிக்கு பின்ன வந்து ரேடியம் போட்டு 3 பாட்டு போடுவா, ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம்.
12 மணிக்கு மேலே அணைஞ்சாலும் பிரச்சனை இல்லை.
அணைஞ்சிடும். அதுக்கப்புறம் விடிய காலம் 4 மணி வந்து விளக்கெல்லாம் தொடச்சி கொளுத்தி வைப்பா.
இத்திருத்தலத்திற்கு மற்றொரு சிறப்பம்சம் உண்டு. அது என்னவென்றால், ஆயிரக்கணக்கான மக்கள் இத்திருத்தலத்தில் கூடினாலும் இங்கு வரும் அனைவரும் அவர்களால் இயன்றதை கொடுத்துவிட்டுச் செல்லும் வழக்கம் இருக்கின்றதே தவிர திருத்தலத்திலிருந்து எந்த ஒரு துரும்பையும் இதுவரை எடுத்துச் சென்றதில்லை என்பதுதான் பெருமையுடன் கூடிய மிகப்பெரிய உண்மையாகும்.
இதில் வந்து எல்லா மக்களும் எந்த மதமும் கிடையாது, எந்த ஜாதின்னு கிடையாது. வந்தால் நாங்கள் சாப்பாடு போடக்கூடிய சமயத்தில் சாப்பிட்டுட்டு ஒரு ஆளுக்காவது விளம்பிட்டு போங்கன்னு நான் சொல்லுவோம். ஏன்னாட்டா விளம்புக்கு ஆள் வச்சாலும் முடிஞ்சுக்கிடாது நமக்கு. கொஞ்சம் எங்களும் கொஞ்சம் இடம் வைப்போம், கொஞ்சம் வச்சாலும் முடிஞ்சுக்கிடாது. அதனால அப்படி செய்வோம். எல்லாரும் இஷ்டத்துக்கு அவளுக்கு இஷ்டத்துக்கு அதை ஒவ்வொருத்தரும் பண்ணிட்டு போவாள். அதே சமயத்தில் எந்த சாதனமும் ஒரு ஆளும் எடுத்துகிட்டு போக முடியாது. இங்கேருந்து எல்லாம் வெளியில் கிடந்தாலும் ஒருத்தரும் எடுத்துகிட்டு போக மாட்டான். வேற எந்த இடத்துலையுமே இல்லாத சம்பவம் இந்த இடத்துல நடக்கு. யாரும் கொண்டு போய் ஒவ்வொரு கோயிலையும் களவு நடக்கும், அங்கே நடக்கும், இங்கே இல்லை, நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இன்னொரு புளிய மரம் இருக்குது. இந்த புளிய மரத்தில் வந்து என்ன ஒரு 400 வருஷத்துக்கு மேல் இருக்கும். அந்த இதில் தான் எல்லா ஒரு நிழல். அதில் எந்த வெறும் சைடு அது கம்ப்ளீட்டாக போடு புளி.
அதான் இடத்துல புலி முன்னால் புலி குட்டி போட்டிருக்க அந்த இடத்துல. அதுக்கு வந்து இந்த இடத்துக்கு பேர் புலிக்குட்டி வலை.
உலக பிரசித்தி பெற்ற திருத்தலம் என்றாலும் இத்திருத்தலத்திற்கு என்று பூஜை மற்றும் இறை வழிபாடுகளை நடத்த தனிப்பட்ட ஒரு நபரோ அல்லது ஒரு குழுவாகவோ என்று எவரும் இன்று வரை இருந்தது இல்லையாம். அவரவர் நம்பிக்கைக்கு பாத்திரமான கடவுளை விருப்பம் போல் வணங்கும் வழக்கம்தான் பல நூறு ஆண்டுகளாக பள்ளிப்பாடி பழையபள்ளி அப்பா திருத்தலத்தில் இருந்து வருவதாக கூறுகின்றார்கள். அதுபோல இத்திருத்தலத்திற்கு என்று சொந்தமாக சமபந்தி விருந்துக்கான பாத்திரங்கள் இருந்தாலும் பல ஆயிரம் பேருக்கு சமைப்பதற்கான கூடுதலான பாத்திரங்களை பள்ளிப்பாடி மக்களே வாடகைக்கு எடுக்கும் நிகழ்வும் அங்கு தொன்று தொட்டு நடந்து வருகிறது என்கிறார்கள். மக்களுக்காக மக்கள் செய்யும் தொண்டினை இங்கு முழுமையாக காண முடிகிறது என்றால் அங்கு ஆற்றலும் சக்தியும் வரமும் அருளும் கண்டிப்பாக இன்னும் பல கோடி ஆண்டுகளுக்கு செழித்து இருந்து பள்ளிப்பாடி மக்களை காக்கும் என்பதை உறுதியாக நம்பலாம்.
எங்களுக்கு ஒரு 40 அண்டா இருக்கு இந்த சமையல். அதுபோல் நாங்கள் ஒரு 50 அண்டா வாடகைக்கு எடுப்போம் ஃபங்க்ஷனுக்கு. எடுத்தால் தான் எங்களுக்கு முடியும். அதுபோல் இதெல்லாம் நாங்கள் வாங்க கிடையாது, எல்லாம் கொடுக்கதான் எல்லாரும் ஆட்கள். அதுபோல் சமையலுக்கு வந்து காய்கறியும் மசாலா சாதனம் வாங்குவோம். அரிசி வாங்க மாட்டோம், தேங்காய் வாங்க மாட்டோம். அரிசி எல்லாம் சமைச்சு போக மீதி வரும். மீதியை விலைக்கு கொடுத்து தான் அந்த கடத்தை தீர்ப்போம். எப்படி எங்களுக்கு ஒரு 7 லட்சம் ரூபா ஆகும் அன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடத்துது. ஒரு ஃபங்க்ஷன் நடத்துது அந்த கடமை ஏன்னா அரிசி மீதி சமைச்சு போக மீதி அரிசி வரும், எல்லாரும் கொண்டு வைக்கிறது. அதை விலைக்கு கொடுத்து தான் அந்த கடத்தையும் தீர்ப்போம். இந்த காணிக்கை யாரும் வந்து காணிக்கை போடு எடுக்கணும்னு யாரும் கேட்க கிடையாது. ஒவ்வொருத்தரும் இஷ்டத்துக்கு வந்து காணிக்கையை போட்டுட்டு போகிறது. அதனால் இதுக்கு இங்கே பூசாரியோ எந்த இதுவுமே கிடையாது. வேலைக்கு ஆள் உண்டு. என்னன்னாட்டா அந்த க்ளீன் பண்ணதுக்கு எடுக்கெல்லாம் ஆள் உண்டு.
மீதியான உணவை வீணாக்கும் கல்யாண மண்டபங்கள், ஹோட்டல்களை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் மீதியான உணவை தெய்வ பிரசாதமாக வீட்டிற்கு எடுத்துச் சென்று அந்த உணவை வெயிலில் காய வைத்து அந்த காய வைத்த உலர் சாதத்தை தினமும் சமைக்கும் உணவில் கொஞ்சம் போட்டு அன்றைய உணவை பிரசாதமாகவே பள்ளிப்பாடி மக்கள் உண்பது என்பது பரந்து விரிந்த இவ்வுலகில் வேறு எங்கும் நம்மால் காண முடியாது என்பதுதான் சத்தியம் கலந்த உண்மையாகும்.
நாங்கள் வந்து 1 லட்சம் பேருக்கு 100 மூடை அரிசி சமைக்க 1 லட்சம் பேர் நைட்டில் ராத்திரி நைட்டு 9 மணி வரைக்கும் 10:30 மணிக்கு சாப்பாடு வச்சுருவோம். காலம் பகலை நைட்டில் வரக்கூடிய ஆளுகளுக்கும் ஒரு தரையும் ஒன்று இல்லைன்னு நாம் பிறகு பல தடவை சொல்லியாச்சு. இப்படியெல்லாம் முடிஞ்சுக்கிட்ட ஏன்னா கஷ்டம் செய்ய விளம்பு இந்த கொடுத்துட்டு கஷ்டம் நைட்டில். எங்களுக்கு இதை நம்பி வருவா. அதனால அதை அப்படியே தொடர்ந்து அப்படியே நடத்திட்டே இருக்கோம்.
இங்கே வந்து என்னன்னாட்டா எவ்வளோ சாதனம் இருந்தாலும் மீதி வந்தால் மீதி வராது, எல்லாரும் கொண்டு போவா. ஏன்னா இதை இங்கே வந்து இந்த சாதத்தை கொண்டு போய் காய வச்சு வச்சு வீட்டில் வச்சுக்கிட்டு பொங்கக்கூடிய சமயம் வீட்டில் பொங்கக்கூடிய சமயத்தில் அதை கொஞ்சம் கொஞ்சம் அரிசியை போட்டு சமைச்சு சாப்பிடக்கூடிய ஆட்கள் வீடு நிறைய இருக்குது. அது ஒரு பிரசாதம் போல். நம்ம ஒரு கல்யாண வீட்டில் போனால் மீதி கிடந்தால் யாருமே எடுக்க மாட்டா. இங்கே வந்தால் எப்படா என்னன்னு அத்தனை பேரையும் கொண்டு அது ஒரு பிரசாதம் போல் இந்த இடத்துல உள்ள சாதனத்தை எடுக்குது. அவ்வளோ தூரம் காய வச்சு அப்படியே வச்சிருவாளாம்.
காய வச்சு கூட சாப்பிடுவாங்க 2 நாளா.
அப்படியே வச்சு பொங்கக்கூடிய சமயத்தில் கொஞ்சம் அதில் எடுத்து போட்டு பொங்கி சாப்பிடுவாளாம். இல்லை அது பிரசாதம் போல.
ம்.
இதை
ம்.
பள்ளிப்பாடி பழைய பள்ளி அப்பா திருத்தலத்தில் மிகப்பெரிய ஆடம்பரமான மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் கண்களை பறிக்கும் வண்ணத் தோரணங்களும் கிடையாது. மிகப்பெரிய தோற்றம் கொண்ட ஜாம்பவான்கள் கிடையாது. ஆனால் ஒற்றுமை மட்டும் ஓங்கி நிற்கிறது. அந்த ஒற்றுமையினால் கூடிய சக்தியும் மகாசக்தியாய் விஸ்வரூபம் எடுத்து இத்திருத்தலத்தில் வியாபித்திருக்கிறது என்பது மட்டும் மறுக்க முடியாத உண்மையாகும். இத்திருத்தலத்திற்கு ஒருமுறை சென்றாலே கோடி புண்ணியம் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
புளி வந்து புலிக்குட்டியோட.
புலி குட்டி போட்டிருந்த இடமா இவிடம்.
ம். புலி.
ஆமாம்,
அதுக்குதான் அந்த ஊருக்கு பேரு புலிக்குட்டி
இவ்விடம் புலிக்குட்டி விளை இந்த இடத்துக்கு பேர்.
மலை.
ஏன்னா பள்ளியாடி பழைய பள்ளி திருத்தலம். இப்போ சபரிமலை சீசன் வரக்கூடிய சமயத்தில் ஏகப்பட்ட ஆட்கள் இங்கே ஓடி வந்துட்டு தான் போவா எல்லாரும், ஒவ்வொருத்தரும்
சபரிமலை பக்தர்.
சபரி பக்தர். இன்னும் நேற்றைக்கு மகாதேவர் கோயில் நேற்று ஃபங்க்ஷன், அந்த இதுக்கு வந்து எல்லாம் அங்கே விளக்கெல்லாம் அந்த விளக்கெல்லாம் அங்கே அதான் கொளுத்தி வச்சுட்டு தான் அங்கே எடுத்து வச்சிருக்கு.
ம்.
இதெல்லாம் அங்கே வெளியில் கொளுத்தி வைப்போம், அங்கே வருவா கோயிலில். அதனால ஒரு சக்தி இல்லாமல் இல்லை, சக்தி இருக்குது இதில்.
பள்ளிப்பாடி பழைய பள்ளி அப்பா திருத்தலத்தில் திருமணம் முடித்த அனைவரும் பூரண சௌக்கியத்துடன் இருப்பதாக திருமணத்தை முன்னின்று நடத்திய பெரியவர்கள் சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, கணவனுக்கு உடல்நிலை சரியாக தாலியை நேர்த்திக்கடனாக செலுத்தும் வழக்கமும் இருந்து வருவதாகச் சொல்கிறார்கள். நம்பியவர்களுக்கு கேட்கும் வரத்தை அளிக்கும் பள்ளிப்பாடி பழைய பள்ளி அப்பா திருத்தலமானது மத நல்லிணக்க திருத்தலம் மட்டுமல்ல, மக்களின் நம்பிக்கைக்கு உரிய திருத்தலமுமாக விளங்குகிறது. ஒவ்வொரு வருடமும் மார்ச் மாதம் மூன்றாவது திங்களுக்கு முதல் நாள், அதாவது ஞாயிறு அன்று மும்மத கூட்டு பிரார்த்தனையும், மறுநாள் சரியாக மார்ச் மாதம் மூன்றாவது திங்களன்று காலை 10 மணி முதல் இரவு வரை சமபந்தி விருந்தும் எவ்வித பாகுபாடும் இன்றி மிகவும் சிறப்பான முறையில் நடந்து வருவதாக தெரிவிக்கின்றனர்.
டேட்டு மார்ச் மாதம் 3வது திங்கள், சர்வ மதம் 3வது திங்களும் ஒரு நாள் முன்னால் சர்வ மத பிரார்த்தனை நடக்கும்.
மூணாவது திங்கக்கிழமை தான் சமபந்தி. இங்கே பந்தல் அங்கே ரோடு வரை போட்டுருவோம். ரோடு வரை போட்டால் தான் வெயிலில் ஆட்கள் கியூவில் நிற்பா.
ம்.
பள்ளிக்கூட பிள்ளைகள் வரக்கூடிய சமயத்தில் முன்னுரிமை கொடுத்துருவோம்.
ம்.
அவளை வந்து அப்பவுமே சொல்லிடுவோம் பிள்ளைகளை வந்து, ஏன்னா ஸ்கூலுக்கு கொண்டு போனவங்க எல்லாம் ஸ்கூலில் அழைப்பு கொடுப்போம், எல்லாரும் கூட்டிகிட்டு வருவா.
ம்.
காலத்தை 10:30 இருந்து நைட்டில் 9 மணி வரை இருக்கும். ஏன்னா 25 அடுப்பு சமையல் எரிஞ்சிட்டு இருக்கோம்.
ம்.
சமையல் வந்து ஒவ்வொரு செக்ஷன், ஏன்னா காய்கறி கூட்டுக்கறி ஒரு செக்ஷன், சாப்பாட்டுக்கு ஒரு ஆள் ஒரு செக்ஷன், சாம்பார் ரசம் அதுக்கெல்லாம் ஒரு செக்ஷன், 3 செக்ஷன் ஆயிடுவா.
ம்.
ஊருக்குன்னு மாத்திரம் இல்லை, இது ஊருக்குன்னு அந்த நினச்சி.
ஆ.
இனி இப்போ இங்கே கல்யாணம் ஏகப்பட்ட கல்யாணம் நடக்குங்க.
ம்.
இங்கே வந்து சிநேகிச்சு வருவா, வீட்டுக்காரர்களுக்கு எல்லாம் ஒரு இடத்துல போக வேண்டாம்னு வீட்டுக்காரர்கள் கூட கூட அவளை சம்மதத்தோட இங்கே வந்து திருமணம் நடக்கும்.
ம்.
திருமணம் நடந்து நாங்கள் ரெஜிஸ்டர்ட் பண்ணிக்கிடுவோம்.
ம்.
பண்ணி ரெஜிஸ்டர்ட் ஆஃபீஸில் கொண்டு போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிடுவோம்.
ம்.
இங்கே வந்து பண்ண ஆளெல்லாம் நல்லா தான் இருக்கா.
ம்.
திருமணம் பண்ண நாங்கள் எல்லாம் பயந்து பயந்து செய்து கொடுப்போம். இங்கே என்ன ஆயிரமோ எடுப்போம்னு.
அது குழந்தை பேரு பிரார்த்தனை அது நடக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். குழந்தைகள் பிரார்த்தனை, காணிக்கைகள், தாலிகள் கொண்டு போடுவா, செயின்கள் கொண்டு போடுவா, இதெல்லாம் உண்டு. புருஷனுக்கு உடம்பு சரியில்லை இருந்துக்கிட்டு இதாகக்கூடிய நேரத்தில் தாலியை வரைக்கும் கலத்தி கொண்டு போட்டுருங்க.
ம். இது எத்தனை வருடம் நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது.
400 வருஷத்துக்கு மேல்னு சொல்ல நமக்கெல்லாம் தெரியாது, யாருக்கும் தெரியாது.
காலங்காலமா நீங்க பண்ணிட்டு வரீங்க.
பண்ணிட்டு வரோம்.
நீங்க எந்த வருஷத்துல இருந்து இங்க இருக்கீங்க?
நான் ஒரு 15 வருஷம் இருக்கு. நான் வந்து
நாகர்கோவிலில் இருந்து திருவனந்தபுரம் சாலையில் உள்ள இரவிப்புதூர்கடை என்னும் பேருந்து நிலையத்தில் இறங்கினால் 3 கிலோமீட்டரில் பள்ளிப்பாடி பழையபள்ளி அப்பா திருத்தலம் அமைந்துள்ளது.
வழி வந்து எது இறையூர் கடை வந்து நாகூர்லேருந்து எது இறையூர் கடை பள்ளியாடி, நாகூர்லேருந்து மிளகுமோடு வந்து பள்ளியாடி வரலாம், பஸ்ஸு அதுவும் இருக்குது.
ம். ம்.
திருவாங்கோடு பள்ளியாடி ஊருக்கு வரும்.
ஸ்ட்ரைட்டா வருமா? அந்த ஊருக்கே வருமா?
பள்ளியாடி நான் பள்ளியாடி வந்துடும்.
நாகர்கோவில் தான் மெயின்.
நாகூர்லேருந்து
அதாவது நாகர்கோவில் பெரிய ரோடு என்ன? நாகர்கோவில் எந்த ரோடு?
திருவனந்தபுரம் ரோட்டில் இறையூர் கடையில் இறங்கணும்.
ஆ.
இறங்கி பள்ளியாடி.
திருவனந்தபுரம்.
அன்னைக்கு ஸ்பெஷல் வண்டிலாம் விடுவான் அந்த ஃபங்க்ஷன் அன்னைக்கு.
ம். நாகர்கோவிலேருந்து திருவனந்தபுரம் வழியில.
இறையூர் கடையில் இறங்கணும்.
ஆ.
இறையூர் கடை இறங்கி பள்ளியாடி.
வழி.
வாழிய பழையபள்ளி அப்பா திருத்தலம் புகழ். வளர்க பழையபள்ளி அப்பா திருத்தலம் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. GPay மூலம் செலுத்த 9176564723.